அனைவருக்கும் வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பொது பலன்கள் தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் லக்னத்துக்கான லக்ன பலன்களை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பலன்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற நபர்களுக்கு லக்னம்னா என்ன, புதுசாக லக்னம்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே அப்படின்ற சந்தேகம் இருந்தால், ராசி பலன் தானே நம்ம கேட்டிருக்கோம், ராசி பலன் லக்ன பலன் ரெண்டுத்தையும் எப்படி ஒன்று சேர்த்து நம்மளுடைய பலன்களை புரிஞ்சுக்கிறது, அதை நம்மளை எப்படி வழிகாட்டுதலுக்கு யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற டவுட் இருந்தால் இதை பற்றி நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தை ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்கே தரேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்து ஒரு தெளிவான நிலையில் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் சொல்லப்பட்ட பலன்களுடைய அர்த்தம் பரிபூரணமாக புரியும். துலாம் லக்னத்தின் லக்ன பலன்கள் அப்படின்னா அதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் லக்னக்காரர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், அவர்கள் வசிக்கக்கூடிய இடம் வீடுன்றது எப்படி அமையும், அவர்களுடைய குலதெய்வம் குலதெய்வ வழிபாடு எதை சார்ந்து இருக்கும், மற்றும் அவர்களுடைய குடும்பம் குடும்ப நபர்கள் தாய் தந்தை சகோதரர்கள் இவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இவர்களுடைய கல்வி கல்வியில இவர் எப்படி வந்து சிறந்து விளங்குவாங்க, எதை படிப்பாங்க, என்ன வேலை தொழில் அமையும், இவர்கள் வாழ்க்கையில பணப்புழக்கம்ன்றது எப்படி இருக்கும், எந்த மாதிரி சொத்து அமையும், எப்ப சொத்து அமையும், மற்றும் திருமண வாழ்க்கை துணைவி துணைவர் எப்படி அமைவாங்க, குழந்தை பேரு எப்படி இருக்கும், எத்தனை குழந்தைங்க பிறக்கும், குழந்தை பிறப்புல எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, இவர்களுடைய உடல் ஆரோக்கிய நிலை எப்படி கவனம் எடுத்துக்கணும், என்னென்ன விஷயங்களை இவங்க கவனமாக பார்த்துக்கணும், இந்த மாதிரி ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு லைஃபுக்கு தேவையான ஸ்டெப் பை ஸ்டெப் விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன தடை தாமதங்களில் தாமதங்களில் விளக்கக்கூடிய வாழ்வியல் பரிகார முறைகளும் நம்ம இந்த வீடியோவில் நடுநடுவேவும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிடம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான தகவலாக அமையும். யாருமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். துலாம் லக்னக்காரர்களின் குணநலன்களை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு நல்ல நகைச்சுவை தன்மையுடைய பேச்சாற்றல் கொண்ட துலாம் லக்னக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை அழகாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கலர் கலராக ட்ரெஸ்ஸு, வண்ண வண்ணமாக நல்லா அழகான ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டாக நம்மளை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இந்த துலாம் லக்னக்காரர்கள். பொதுவாகவே இவங்க சின்ன சின்ன விஷயத்தை கூட பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுடைய மீசை அவங்களுடைய மீசை அதை திருத்தம் பண்ணுறதுக்கு கூட நிறைய கவனம் எடுத்துக்கிட்டு திருத்தி வச்சுப்பாங்க. ஒரு சிலர் மீசையை எடுத்துருவாங்க. பெண்களாக இருந்தால் மூக்கு குத்த மாட்டாங்க, குத்துனா ரெண்டு மூக்கையும் குத்திக்கிட்டு டிசைனாக வச்சுப்பாங்க. இவர்கள் தந்திரம் இல்லாத ஆட்கள், தந்திரம் சூதுவாது தெரியாத ஆட்கள். ஆனால் சுயநலம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். துலாம் லக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே இரண்டு அல்லது மூன்று பெயர் இருக்கும். வெச்ச பெயர் ஒன்று, கூப்பிடுற பெயர் ஒன்று, அந்த மாதிரி வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் வீண் சந்தேகம்தான் இவங்க மகிழ்ச்சியை கெடுக்கிற விஷயங்க. அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். வீண் சந்தேகம் வேண்டாம், அது உங்கள் மகிழ்ச்சியை அழிச்சிடும். துலாம் லக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த மந்திரம், தந்திரம், கயிறு கட்டுறது, மாந்திரிகம் இதிலெல்லாம் நம்பிக்கை ஜாஸ்தி, பயமும் ஜாஸ்தி. யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, மந்திரம் பண்ணியிருப்பாங்களோ, மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இவங்க போய் கோயிலில் கயிறு கட்டிக்கிறது, கோயிலில் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது நிறைய அந்த துலாம் லக்னக்காரர்கள் தான். இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் மண்டை உடைந்து ஒரு தழும்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. சரி, இப்போ துலாம் லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய இடம் வீடுன்றது எப்படி இருக்கும், எங்கே அமைஞ்சிருக்கும் அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு பெரிய பஜார், கடை வீதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் பிளேஸ், அந்த இடத்துல அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவர்கள் இருக்கக்கூடிய வீட்டு அருகில் ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது அமைஞ்சிருக்கும். ஒரு சாக்கடை ஓப்பனாக இருக்கும், இல்லை குப்பை கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய விஷயங்கள் வந்து இருக்கும். அப்படி இல்லை, அது இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் வந்து இவங்களுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒன்று துலாம் லக்னம் இருக்கிற வீட்டில் வந்து உட்காந்துரும். அதை நீங்கள் பார்த்துட்டு என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இவர்களுடைய வீட்டில் வந்து காதல் உண்டு, வழக்கும் உண்டு. இவர்களுடைய பிறந்த ஊர் வந்து ஒரு ஆற்றுப்படுகையில் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு வந்து இருக்கும். என்னங்க இதெல்லாம் பொதுவாக இருக்கிறது தானே அப்படின்றீங்களா? கிடையாது. எல்லா ஊர்லேயும் எங்கே ஆறு இருக்குது? ஆற்று படுகையிலேயே ஊர் அமைஞ்சிருக்கும். இல்லைன்னா ஒரு ஆறு வந்து கண்டிப்பாக இவங்க பிறந்த ஊரில் இருக்கும். இருக்கான்றதை செக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ துலாம் லக்னக்காரர்களுடைய குலதெய்வம், குலதெய்வ வழிபாடு அப்படின்றது எப்படி இருக்கும், எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். துலாம் லக்னக்காரர்களுக்கு பொதுவாக வந்து குலதெய்வம் அப்படின்றது ஒரு ஊற்று சார்ந்தோ இல்லை நீர்நிலைகள் சார்ந்தோ கூரை இல்லாத கோவில், அந்த நீர் சார்ந்த ஊற்று சார்ந்த வழி, இல்லை வழியில் ஒரு சுடுகாடு, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். சுடுகாடு ஒன்று இருக்கலாம். இவங்களோட கோவிலில் வந்து கூரை, அப்படி கூரை வந்து இருக்காது, ரூஃப் இருக்காது. கல் மண்ணால் செய்யப்பட்ட சிலை தான் விக்கிரகமாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு குலதெய்வம் இவங்களுக்கு அமைஞ்சிக்கிறது அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. பொதுவாகவே இவர்களுடைய குலதெய்வ கோவில் அப்படின்றது பராமரிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அது என்னன்றதை பார்த்து ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய கவனத்திற்கு அது வந்ததுன்னா அதை பராமரிப்பிற்கான செலவோ இல்லை உங்களோட உங்களால் முடிஞ்ச உதவியோ நீங்கள் அதுக்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய பரிகாரமாக அமையும். பொதுவாகவே துலாம் லக்னக்காரர்கள் வந்து சிவபக்தராக இருப்பாங்க, சைவமாக தான் இருப்பாங்க. இருந்தாலுமே பெருமாள் வழிபாடு, பெருமாள் மீது ஒரு பெருத்த நம்பிக்கையும் உடையவர்களாக இருப்பாங்க. சரி, இப்போது துலாம் லக்னக்காரர்களுடைய குடும்பம், குடும்ப நபர்கள், தாய் தந்தை எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இவருடைய குடும்பம் அப்படின்றது குடும்ப உறுப்பினர்கள் சீருடை பணியாளர்களாக அமையறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது சீருடை பணினா யூனிஃபார்ம் சர்வீஸ், இந்த போலீஸு அதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஃபேமிலி தான் இவங்களுடைய ஃபேமிலி. இவர்களுடைய கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள், அவர்களால் ஒரு சொத்து இழப்பு அப்படின்றது நடந்திருக்கும். இவருக்கு துலாம் லக்னக்காரருக்கு பொதுவாகவே தாய்ப்பாசம் அப்படின்றது இருந்திருக்கும். இவருக்கு ஒரு குடும்பம் அமையும், அதாவது மனைவி வந்த உடனே அந்த தாய்ப்பாசம்ன்றது குறையறதை இவர் பார்க்கலாம். ஆனால் அந்த குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் இவருக்கான வளர்ச்சி நல்லா இருக்கும். பட் தாய்ப்பாசம் குறையறதா இவர் உணருவார். இவருடைய தந்தையோட கூட பிறந்தவங்க ரெண்டு பேர். இவருடைய தந்தைக்கு ரெண்டு சொத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதில் ஒன்று விவசாய நிலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இவருடைய தாத்தா வழி, அம்மா வழி தாத்தாவாக இருக்கலாம், இல்லை அப்பா வழி தாத்தாவும் இருக்கலாம். அந்த தாத்தா வழியில் ரெண்டு திருமணம் செஞ்சவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. விசாரிச்சு பாருங்க. கோவிலுக்கு நிலம் கொடுத்த குடும்பமாக இருக்கும், இல்லை கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் செக் பண்ணிட்டு என்ன உண்மைன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. துலாம் லக்னக்காரர்களுடைய கல்வி நிலை அப்படின்றது எப்படி இருக்கும், இவங்க கல்வியில் எப்படி இருப்பாங்க, என்ன படிச்சிருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த துலாம் லக்னக்காரர்கள் வந்து அவருடைய சொந்த முயற்சி, அவங்களுடைய செல்ஃப் ஒரு இண்டி இண்டக்ஷன்னால தான் அவங்க வந்து படிப்பு படித்து முடிப்பாங்க. பொதுவாக இந்த வக்கீல் இந்த மாதிரி விஷயத்துலையும் துலாம் லக்னக்காரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவருடைய படிப்பு வந்து கொஞ்சம் மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக ட்ராக் பண்ணாலும் அதை முடிச்சுடுவாங்க, நல்லபடியாக படிப்பை வந்து முடிச்சுடுவாங்க. இந்த எக்கனாமிக்ஸு, காமர்ஸு இதிலெல்லாம் நிறையா போகிறவங்களும் இந்த துலாம் லக்னக்காரர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே நீங்கள் மாடியில் இல்லை ஏதாவது உயர்ந்த இடத்துல போய் படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மாடியில் இல்லை டேங்கு மேலே கூட ஏறி உட்காந்து சிலர் படிப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ இந்த எஸ்கர்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, சுற்றுலா போவாங்க. அந்த போகும்போது தண்ணினால ஒரு கண்டம் தப்பிச்சிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நிறைய கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் இந்த துலாம் லக்னக்காரர்கள் தான். இவர்களுக்கு ஜோதிடத்திலையும் ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த ஜோதிடம், Numerology, எண் கணிதம் இதெல்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிப்பாங்க. அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இந்த துலாம் லக்னக்காரர்கள். இப்போ துலாம் லக்னக்காரர்களுடைய வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி வேலை இவர்களுக்கு அமையும், இவர்கள் தொழில் செய்யலாமா, செஞ்சா எந்த மாதிரி தொழில் செய்யணும், இதெல்லாம் விரிவாக பார்த்துடலாம். பொதுவாகவே துலாம் லக்னக்காரர்கள் எண்பது சதவீதம் பேர் ஃபினான்ஷியலி செட்டில்டு, ஒரு நல்ல ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டோட தான் இருப்பாங்க. பொதுவாக இந்த studio, camera, food business, marketing side இதிலெல்லாம் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு இருக்கும். ஏன் ஒரு சிலர் இந்த ராசி கற்கள் சார்ந்த ஒரு தொழிலில் கூட ஈடுபட்டிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அதில் உண்டு. பொதுவாகவே இவங்க இந்த ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு, எம்எல்எம் இந்த சைடெலாம் போகவே கூடாதுங்க. தலை வச்சு கூட படுக்காதீங்க, நஷ்டம்ன்றது பெருசாக வந்துடும். தயவுசெய்து அந்த பக்கம் போகாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அதில் ஒரு இடம் மாற்றம் வந்ததுக்கு அப்புறமா அந்த வளர்ச்சின்றது படிப்படியாக நீங்கள் உணர்வீங்க, வளர்ச்சின்றது இருக்கும். உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக வாடகை வருமானம் அப்படின்றது உண்டு. வாடகை வருமானம் அப்படின்னா ஒரு கடை இருக்கலாம், இல்லை ஒரு வீடு இருக்கலாம் உங்களுக்கு, அதனால் ஒரு வாடகை வரலாம், காலி இடத்துனால கூட வாடகை வரலாம். ஸோ இந்த மாதிரி வாடகை வருமானம் அப்படின்றது அமையக்கூடிய யோகம் பொருந்தியவர்கள் தான் இந்த துலாம் லக்னக்காரர்கள். இவர்களுடைய தொழில் இல்லை வேலை எது எடுத்துக்கிட்டாலும் ஒரு மேன்மை வளர்ச்சின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எப்படின்னா ஆறு மாதம் வளருவீங்க, ஆறு மாதம் அப்படியே ட்ராக் டவுன் இறங்குவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ்ன்றது உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், அதில் நீங்கள் சொல்கிற சொல் வந்து ஒரு மரியாதை வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்கள் சொல் வந்து ஓங்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு பதவின்றது வர்றதுக்கு கண்டிப்பாக தடைன்றது இருக்குது. அந்த தடைக்கான நிவர்த்தியை நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் அவசரம் ஜாஸ்திங்க உங்களுக்கு. அந்த அவசரத்தினால இழப்பு, வேலையில் தொழிலில் இழப்புன்றது நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து பேசி முடிவெடுத்து ஒரு செயலை செய்யறதுன்றது உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை தரும். அவசரத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போ துலாம் லக்னக்காரர்களுக்கு சொத்து அப்படின்றது எப்படி அமையும், எந்த மாதிரி சொத்து வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக துலாம் லக்னக்காரர்கள் அவர்களுடைய ஐம்பது வயதுக்குள்ள ஒரு வாடகை வரக்கூடிய சொத்து அப்படின்றது இவங்களுக்கு அமைஞ்சிடும். அது எப்படி அமையுதுன்னுலாம் தெரியாது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வாடகை வரக்கூடிய சொத்து அப்படின்றது உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்களுடைய மனைவியும் சகோதரரும் சேர்ந்து சொத்து வாங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு.
அப்படி வாங்குற சொத்துல எல்லை பிரச்சனை, பவுண்டரி பிரச்சனை வந்து உங்களுடைய பத்திரத்தை நீங்கள் மாற்றி எழுத வேண்டிய சிச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதனால நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது, சொத்து வாங்கும்போது ரொம்ப கவனமாக அதை ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சரி பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதை ரீரைட் பண்ண வேண்டிய செலவுகளும் வீண் அலைச்சல்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுடைய முதல் சொத்துல நடக்கிறதுக்கான நிறைய நிலைகள் உண்டு. அதனால முதல் சொத்து நீங்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருந்து வாங்குங்க, சரிங்களா? சரி, இந்த துலாம் லக்னக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே உங்களுக்கு நல்ல பாசமான அழகான மனைவி அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். திருமணத்திற்கு பின் படிப்படியாக வளர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும். மனைவிக்கு அடங்கி போறவங்கள பாதி பேர் இந்த துலாம் லக்னக்காரர்கள் தான். உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா இந்த கடன், நோய் அப்படின்றதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னெச்சரிக்கையா விஷயங்களை எடுத்துக்கிறது. எப்படி கடன் வாங்காம இருக்கலாம், நோய்னா உடலை வந்து நீங்க பத்திரமா பார்த்துக்கலாம், முன்னெச்சரிக்கையா நல்ல விஷயங்களை சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்க உங்க உடலை பார்த்துக்கணும், கடன் வாங்காம இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தினால அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைகளும் வரும். அதனால முன்னெச்சரிக்கையா இருந்துருங்க. துலாம் லக்ன பெண்கள் வந்து அவருடைய தாலியில பவழம் போட்டுக்கிறது அவங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். எப்பவுமே கவனமா இருங்க. ரெண்டு துலாம் லக்னக்காரர்களை தயவு செய்து திருமணத்துல இணைக்காதீங்க, அது ஒத்து வராது. உங்களுடைய மாமனார் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல ஜாகிரதையா இருக்கணும். கண்டிப்பா அதுல ஒரு விரிசல் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால ரொம்ப ப்ரிகாஷனரியா உங்களுடைய மாமனாருடைய ரிலேஷன்ஷிப்ல இருங்க. இப்போ உங்களுடைய குழந்தை அப்படின்றது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெண் குழந்தை அப்படின்றது உங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது அமையும். குழந்தைக்கு பிரச்சனை இல்லை, குழந்தைகளால் பிரச்சனை அப்படின்றது உங்களுடைய விதியிலேயே இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க சரியான பரிகாரங்களை பார்த்து செஞ்சுக்கிட்ட பிறகு சில நாட்கள்லேயே உங்களுக்கு கர்ப்பம் தெரிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. துலாம் லக்னக்காரர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது எப்படி அமையும் அப்படின்றத விரிவா பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த துலாம் லக்னக்காரர்கள் வந்து நிறைய ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஃபேட்டி ஃபுட்ஸ், அதை நிறைய விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. நல்லா ஆயிலி ஐட்டம்ஸ் ஃப்ரை பண்ணி நல்லா ரோஸ்ட்டாக கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படிலாம் சாப்பிட்றதுனால இவங்களுக்கு வந்து லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும். அதுக்கு முன்னெச்சரிக்கையாக உணவில் வந்து கட்டுப்பாடோட முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை, ஆயுர்வேத விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது இயர் நோஸ் த்ரோட் அப்படின்னு சொல்லுவாங்க, காது மூக்கு தொண்டை, இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்கள் உடல் நலனில் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் என்னென்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். சில தடை தாமதங்களும் நம்ம பார்த்தோம். இந்த தடை தாமதங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து வெற்றிகள் காண்றதுக்கான ஒரு எளிய ரெமெடிஸ் ஈஸியான பரிகார முறைகளை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். எப்போவுமே ஒரு நோய் அப்படின்றது உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா சும்மா போய் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை சாப்பிடாம ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை போய் பார்க்கறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இது வந்து அட்வைஸ் கிடையாது, remedy. Specialist treatment, specialised treatment நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல ரெமெடியாக இருக்கும். ஜீவ சமாதி பிரார்த்தனை, ஜீவ சமாதி வழிபாடு அப்படின்றத உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து குமியும். குகை கோயில், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் குகை கோயில், இல்லை நீங்கள் எங்கேயாவது சுற்றுப்பயணம் போகும்போது குகை கோயில் இருந்தது அப்படின்னா தவறாமல் அங்கே இருக்கிற மூலவரை ச தரிசிச்சுட்டு நிறைய பூக்களை வாங்கி அந்த பகவானுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். முடிஞ்சால் ஒரு சின்ன தராசு உங்கள் பாக்கெட்லேயோ உங்கள் வீட்லேயோ வாங்கி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போது இது கூடவே உங்களுடைய லக்கியான டேஸ், லக்கியான நம்பர்ஸ், கலர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். துலாம் லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை. இந்த மூணு நாட்களில் நீங்கள் தொடங்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய விஷயங்களாக மாறும். கூடவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்களையும் நீங்கள் பயன்படுத்தும் போது மென்மேலும் அது வெற்றிகளை வந்து உங்களுக்கு தரும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்கள், கலர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா grey, white, green and blue. இந்த நாலு கலர் நீங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் முடியுமோ கலர்ஸு, அதாவது ட்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணலாம், கர்ச்சீஃபாக யூஸ் பண்ணலாம், உங்களுடைய வெஹிக்கல்ஸ் வண்டி வாகனங்களில் இந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். உங்களுக்கு லக்கியான நம்பர்ஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நாலு, ஆறு மற்றும் எட்டு, ஃபோர், சிக்ஸ் அண்ட் எயிட். இந்த மூணு நம்பர்ஸும் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து டேட்ஸாவோ இல்லை உங்களுடைய கூட்டுத்தொகை வண்டி நம்பர்ஸில் இப்படிலாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இது அமையும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் வெவ்வேறு காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், பலாபலன்களை லக்னத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம். இது வந்து பொதுவான பலன்கள். இன்னும் துல்லியமாக இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ், திருமணம், சொத்து வாங்கிறது, குழந்தை பேரு, இதெல்லாம் எப்போ அமையும், எந்த காலகட்டத்தில் அமையும், அப்படி அமையிறதுல தடை தாமதங்கள் இருந்தால் என்ன மாதிரி ஒரு துல்லிய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், அதனோடு கோச்சார கிரகங்கள் எப்படி தொடர்பு கொள்ளுது, உங்களுடைய தசாபுத்தி பலன் எந்த மாதிரி பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு இப்படின்ற விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணும்போது இந்த கால நிர்ணயத்தை இன்னும் துல்லியமாக செய்ய முடியும். எனவே உங்களுடைய பலன்களை நீங்கள் இன்னும் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்டயோ இல்லை வேற ஒரு நல்ல ஜோதிடர்கிட்டயோ காட்டி துல்லியமாக உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு டவுட் வரும்போதெல்லாம் நீங்கள் அந்த சேவ் பண்ண வீடியோவை போய் பார்த்துக்கலாம். உங்களை மாதிரி துலாம் லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் உண்டான லக்ன பலன்களுக்கான லிங்க்கு நான் இங்கே தரேன். உங்களுக்கும் உங்கள் குடும்ப நபர்களுக்கும் நண்பர்களுக்குமான பலன்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.